இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளான ஒரு மதிய உணவு தாங்க. சாப்பாடு எப்பவுமே நாங்கள் வடித்து தான் செய்வோம். தட்டைப்பயிறு காராமணின்னு சொல்லுவாங்க. ஒரு கப் அளவுக்கு எடுத்து ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பொரியலுக்கு பார்த்திங்கன்னா அரசாணிக்காயும் பீன்ஸும் தான். குக்கரில் சாப்பாடு வைக்கிறத விட எனக்கு என்னமோ பாத்திரத்தில் வைக்கிறது தான் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ வாங்குகிற அரிசியெல்லாம் 10 நிமிஷம் தாங்க வேகறதுக்கு. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டோம் அப்படின்னா 10 நிமிஷத்தில் சாப்பாடு வடிச்சிடலாம். சாப்பாடு வேகிறதுக்குள்ளேயே அரசாணிக்காய், அதாவது மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க, எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதையும் தாளித்து விட்டுறலாம் அப்படின்ட்டு தாளிச்சிட்ருக்கேன். தாளிக்கிறதுக்கு சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, பச்சை மிளகா இது மட்டும்தாங்க. சாப்பாடு வடிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு வெந்துட்டுருக்கிற பாத்திரத்தை விட நம்ம கஞ்சி வடிக்கிற பாத்திரம் இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கணும். அதாவது அதோட வாய் அகலமாக இருக்கணும். நம்ம இது கமுத்தணும் அப்படின்னா அந்த தட்டமும் குண்டாவும் அதுக்குள்ளே போகாத அளவுக்கு கொஞ்சம் சாப்பாடு வடிக்கிற பாத்திரத்தை விட தட்டம் கொஞ்சம் பெரிய சைஸாக வச்சு வடிச்சிட்டா போதுங்க. ரொம்ப ஈஸி தான். கையில் கையெல்லாம் சிந்தவே சிந்தாது. அப்படியே எடுத்து சாய்ச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் நல்லா கஞ்சியெல்லாம் வடிஞ்சிரும். கேரட்டும் பீன்ஸும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து பொரியல் பண்ணுறத விட பீன்ஸ் மட்டும் பொரியல் பண்ணோம் அப்படின்னா அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். அதனால தான் நான் பீன்ஸ் மட்டும் தனியாக பொரியல் பண்ணிக்கிறேன். இப்போ பீன்ஸ் எல்லாம் தாளித்து விடுறதுக்குள்ளே கஞ்சியும் நல்லா வடிஞ்சிருச்சு பாருங்கள். சாப்பாடு எவ்வளோ நிறைய இருக்குது. ஒரு சொட்டு கூட சாப்பாடு வெளியிலையும் வராது, சிந்தவும் செய்யாது, கஞ்சியும் வெளியில் சிந்தாது. கொஞ்சம் தட்டை மட்டும் பெரிய சைஸ் இருக்கணும். கஞ்சி வடிக்கிற பாத்திரம் அந்த தட்டம் உள்ளே போகாத அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ரெண்டு பொரியலுமே தயாராகிருச்சு. அரசாணிக்காய் பொரியலுக்கு நான் மிளகா மட்டும்தான் சேர்த்துவேன். காஞ்ச மிளகா, பச்சை மிளகா ரெண்டு மட்டும் சேர்த்து தாளித்தா போதும். பீன்ஸுக்கு அப்படி இல்லை, நம்ம மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சம் மிளகா எல்லாமே சேர்த்தி வதக்குனா போதும். பொரியல் ரெண்டுன்னும் இருக்குது அப்படின்னா நமக்கு வந்து சாம்பாரோ ரசமோ ஏதோ ஒன்று இருந்தால் போதும். இன்றைக்கி வந்து தட்டைப்பயிர் கடையல் தான். அதில் பீர்க்கங்காய் வச்சு கடைஞ்சால் அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தட்டைப்பயிர் பீர்க்கங்காய்க்கு மண் பாத்திரத்தில் கடையிறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் எப்போவுமே இந்த மண் பானை தான் பயன்படுத்துவேன். கடலை எண்ணெய் தான் பயன்படுத்துகிறேன் இன்றைக்கி. நமக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து சின்ன சைஸாக இருந்தால் ஒரு 2 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். இந்த பீர்க்கங்காயை சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ வேக வச்சுருக்கிற தட்டைப்பயிரை தண்ணியை வடிகட்டி வச்சுட்டு தட்டைப்பயிரை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடையிலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இந்த மூணுத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா மற்ற வச்சு மசிச்சு எடுத்துக்கிட்டால் போதும். சூப்பரான ஒரு தட்டைப்பயிறு கடையல். தட்டைப்பயிறு பீர்க்கங்காய் சேர்த்து கடையிறதுனால தான் இந்த தட்டைப்பயிறு கடையிலே வீட்டில் சாப்பிடுவாங்க. வெறும் தட்டைப்பயிறு கடைஞ்சி வச்சா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த பீர்க்கங்காய் சேர்த்துறதுனால இது என்ன அது அப்படி குழம்புனே தெரியாது. அது அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு பொரியல் பண்ணுறதுனால இன்றைக்கி தட்டைப்பயிறு பீர்க்கங்காய் கடையல் மட்டும்தான் செஞ்சுருந்தேன் நான். ஸோ இந்த தட்டைப்பயிறு கடையல் வச்சுட்டு நம்ம நெய் விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பொரியல் எல்லாரும் பண்ணுறதா. இந்த தட்டைப்பயிரெலாம் பீர்க்கங்காய் வச்சு கடைவீங்களான்னு தெரியல. கடையாமல் இருந்தால் கண்டிப்பாக இது மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மதிய உணவு முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து முறுக்கு சுடுற வேலை தான். ஸோ தீபாவளிக்கு இன்றைக்கே முறுக்கும் சுட்டு எடுத்து வச்சாச்சுங்க. ஸோ அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.